ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கறி குழம்பையே மிஞ்சுற அளவுக்கு சுவையில் முட்டை குழம்பு செய்ய போகிறோம். முதல்ல ஒரு ஜார் எடுத்து ஒன்றரை பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுட்டு ஒரு தக்காளி, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, நாலு லவங்கம், ஒரு நாலு முந்திரி பருப்பு, அது உடச்சது தான், அதை அரைச்சி ஒரு சைடு வச்சிடலாம். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சி சோம்பு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அண்ட் கருவேப்பிலையே இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வெ வதங்கினதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜ் ஆனதும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் வந்து ரா ஸ்மெல் ஃபுல்லாக போனதும் ந போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இஞ்சி பூண்டு வாசனை போனதும் இந்த தக்காளியை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா ஆட் பண்ணி கொழையவாகட்டும். இது தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கணும். இப்போ நான் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த ஸ்டேஜில் வதங்கினதும் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம், தக்காளி, பட்டை இதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அதையும் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க கலவையை இது கூட ஆட் பண்ணி பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ அந்த ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி நல்லா வதங்கட்டும். இந்த இந்த மசாலா இந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு தக்காளியெல்லாம் அங்கங்கே தெரியாத அளவுக்கு குத்தி விட்டு நல்லா கழுவிட்டோம். இப்போ நல்லா தொக்காயிடுச்சு. இப்போ என்ன பண்ணோன்னா, காரத்துக்கு ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தனியாத்தூள், இதையும் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கணும். இப்போ மசாலாவோட பச்சை ஸ்மெல் போயிட்டு இப்போ தண் இந்த குழம்புல இருந்து தண்ணி எண்ணெய் தனியாக எண்ணெய் தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு எண்ணெய் தனியாக வந்துருச்சு. இப்போது குழம்பு மிளகாத்தூள் ஒரு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் காரம் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் காரம் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ நான் காரம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் போனதும் இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வருது, உங்களுக்கே தெரியும். இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சமாக இந்த குழம்பு வந்து நம்ம ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், நம்ம கொதிக்க விட்டு கொஞ்சமாக திக்கானதுக்கப்புறமா நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஒன்றில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு நல்லா கொதித்து சுண்டியும் இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் வந்து முட்டையை உடச்சி இதில் ஊற்றிக்கிறேன். யாரும் தப்பாக நினைக்காதீங்க, நான் ஒரு நான் மட்டும்தான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ஒரு கையில் கேமராவும் ஃபோனையும் ஒரு கையில் முட்டையும் உடச்சி ஊற்றுறேன். இப்போ நான் நாலு முட்டை ஊற்றிருக்கேன். இப்போ நாலு முட்டை நல்லா உடச்சி ஊற்றி கலரக்கூடாது. முட்டை போட்டதும் இதில் வந்து கலரக்கூடாது. இது மேலே கொஞ்சமாக கொ கொத்தமல்லி தலையை கழுவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மே மீதி இருந்த கொத்தமல்லியை தூவி சூடாக சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான முட்டை குழம்பு ரெடி.